இப்போது முதல் பா கவியரங்கம் நடைபெற இருக்கிறது. விழாவினை துவக்கி வைக்குமாறு சிறப்பு விருந்தினர் பொற்கை பாண்டியன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். கவி பாட இருக்கின்ற அனைவரும் மேடைக்கு முன்பாக இருக்கிறீர்கள் என நம்புகிறேன். அனைவரும் ரெடியா இருக்கவும். முதல் கவியை அரங்கேற இருக்கிறது, தயாராக இருக்கவும். கவியரங்கத்தில் கலந்து கொள்ள இருக்கிறவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கவியரங்கத்தோட தலைப்பு, முதல் கவியரங்கம் படியேறு முடிசூடு. இந்த தலைப்பில் இருக்கிற கவிஞர் பெருமக்கள் அனைவரும் மேடைக்கு வரவும்.
பிரபந்தத்தில் நம்மாழ்வார் சொல்வார், நான் உண்ணும் சோறு, உடுத்தும் உடை, இருக்கும் இடம், குடிக்கும் நீர், ஏறுகின்ற மேடை, நீங்கள் போடுகின்ற மாலை, வருகின்ற பொருள், பெறுகின்ற புகழ் எல்லாம் தமிழால். தமிழ் இல்லை என்றால் நான் வெறும் ஆள். தமிழ் தாய்க்கு என் அன்பு வணக்கம். கவிநிலவு கவி குழுமத்தின் இந்த விழாவில் தலைவராக இருக்கிற மாணிக்க தமிழர் மாணிக்கம் இருக்கிறது. மாணிக்க தமிழர் பேர் பேரே மாணிக்கம் இருக்கிறது. திருப்பூர் வந்த மாணிக்கம் மாணிக்கம் அவர்களே, மேலில் அமர்ந்திருக்கின்ற கும்பகோணத்து நிலவு மதுரை எழுந்தால் போல், கும்பகோணத்து நிலவு எங்க மதுரை வானத்தில் எழுந்தது போல் வந்திருக்கின்ற வெண்ணிலா அவர்களே, பெருமைக்குரிய அம்மா கற்பனா அவர்களே, இந்த நிகழ்விற்கு என்னை பெருமிதத்தோடு அழைத்த என் அன்பு மகள் சிவசத்யா, நான் வர வேற எங்கேயும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை, நீ வந்துதான் ஆகணும்பா அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணி என்னை அழைத்த அன்பு மகள் சிவசத்யா, அன்பு மகள், இந்த பள்ளிக்கூட நிறுவனர் உறுப்பினர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இதில் மதுரை பேர் மதுரைக்காரர் தான் இருக்கீங்க.
எல்லாரும் கொஞ்சம் கை தூக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
மதுரை மதுரை மதுரைக்காரங்க தானே பேரு.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா
மதுரைக்காரர்களுக்கு வணக்கம். வெளியூர்காரங்க உங்கள் அனைவருக்கும் எங்கள் மதுரையின் மல்லிகைப்பூ வணக்கம். வணக்கம். எதுக்கு என்னுடைய என் மகன் புரிது இருக்கான், அழகா தமிழ் பேசுவான். என்னோட மகன் ராஜா என்னை நிகழ்வுக்கு கூப்பிடுவதாக இருந்தால் அவனை பேசிங்க, எல்லாம் பேசிங்க, எல்லாம் ராஜா சொல்லி விட்டான் அவங்களுக்கு. அது எனக்கு தெரியாது, எப்ப எந்த நிகழ்வு எங்கே இருக்குன்னு தெரியாது. எல்லாமே கையில் மேலே அவன் வச்சிருப்பான். எனக்கு அவன் தான் மூத்த மகன், அவன் சொல்றதை கேட்டுக்குங்க, அவன் கூப்பிடுறான். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வரும்போது இறை வணக்கம் சொன்னாங்க.
நான் பயந்து போயிட்டேன். ஏன்னா நமக்கு இறை தமிழ் தான், நமக்கு இறைவன் தமிழ் தான், அப்பதான் மற்ற சாமிகள் தான். நான் பயந்து என்ன ஏன் தமிழ் தமிழ் தாய் இல்லை யோசிச்சிருந்தேன். நல்ல வேலை தமிழ் தாய் எடுத்தோடு ஆரம்பிச்சீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக விட்டது. அதுக்கு முன்னால் இறைவனுக்கு அவருடைய சகோதரிக்கு அன்பு வணக்கம். இங்கே குழந்தை பாப்பா பாப்பா கெசிகா என்ன அழகா நடனம் அடிச்சு பாருங்க. பாரதிதாசன் சொல்றான், அந்த கதாநாயகி நடனம் ஆடுவா, அதை பாவேந்தர் நண்பாவே சொல்லியிருப்பார். விழி ஓடும் கோணத்தில் வீழும் போரில் வழிபோடும் புன்சிரிப்பில் நின்னும் சுழிந்தாரை கைமலரை மொய்க்கும் அவர் நாட்டியத்து கண்கள் என் மெய்மலரில் பூரிப்பின் வித்து. சலகை கொஞ்சம் பாதம் சனி மிதிக்கும் வானில் மிதக்கும் அவர் தாமரைக்கை மேலும் மிதக்குமா வானில் மிதக்கும் அவர் சலகை கொஞ்சம் பா சலகை கொஞ்சம் பாதம் சனி மிதிக்கும் வானில் மிதக்கும் அவர் தாமரைக்கை மேலும் பதங்களா சண்பகத்து சண்பகப்பு நல்லருப்பு ஜாலை காத்து விரல் கங்கவரும் சம்பவம் காப்பு. இளமை அழகு சுவைகள் இசையதும் கடல் வந்து நாட்டியத்தை கண்டேன் என்று சொல்வார். அந்த நாட்டியத்தை ஜெசிதா ஜெசிதா கண்டோம் கண்டுகொண்டோம். அந்த குழந்தைக்கு அன்பு வாழ்த்து. இங்கே நான் வந்தபோது தோழர் இங்கர் சார், மோகன் இங்கர் சாரா, மோகன் இங்கர் சார், இங்கர் சார் தானே கம்யூனிஸ்ட் பேர், அழகான பேர். திருக்குறளை அழகா மதியப்பட்டு வந்துருக்கீங்களா? அருமை அருமை, ரொம்ப அழகா பண்ணாரு. அவர் சரீரம் நல்லா இருக்கு, சாரீரம் நல்லா இருக்கு, ரொம்ப அழகா பண்ணாரு பாருங்க. இந்த நல்ல தமிழ் பேரு குழந்தைக்கு சுத்தம். யார் பாடினது? காசி அந்த பாட்டு. அது சொல்லிடணும். எப்ப எழுதினாலும் அவன் சொன்னதான் மரியாதை நம்மளுக்கு. காசி அந்த பாட்டு அது நல்ல தமிழ் பேரு பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழ் என்று காட்டுங்கள் என்று அழகா சொல்றீங்க. சத்தியமா சொல்றேன், எங்க வீட்டுல எல்லாரும் நல்ல தமிழ் பேர் தான். எனக்கு பொங்கி பாண்டியன், என் மனைவி பூங்கொடி, என் மகன் தொல்காப்பியன், மருமகள் சிந்துகவி, மருமகள் சிந்துகவி, என்னுடைய கொழுந்தையால் கோபுரந்தேவி, இன்னொருத்தர் தமிழரசி, பேரன் பைந்தமிழ், பேத்தி கவி நயா. இப்படித்தான் எங்க வீட்டில் நல்ல பேர் தான் வச்சிருக்கோம். தொடர்ந்து அதான் பின்பற்றுவோம். இந்த ஜாதகம் பார்க்கறது, அந்த பேர் வருஷத்தை பார்க்கறதெல்லாம் செய்யவே மாட்டோம். இது சரியா செஞ்சுட்டு இருக்கோம். இதை நீங்களும் செய்யுங்கள். அதான் சொல்லும்போது அழகா இருக்கும், இசையை கூப்பிட்டு அழகா இருக்கும், தமிழ் சொல் தமிழ் சொல்லும்போது அழகா இருக்கும். அப்படி நல்ல அந்த அழகா பண்ணீங்க. அர்த்தமா சொன்னாங்களா அந்த பாட்டு? கரிசல்குடி கிருஷ்ணசாமி பாட்டு. அந்த பாட்டை தொடர்ந்து கவிதை சொல்றீங்க. கண்ணாசன் கவிதை. காடை மணி ஓசை, கடத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வங்கியசை வலையோசை, கோழி பொருளோசை, புடவை தேனோசை, ஆழை அலையோசை, அத்தனையுமே மங்களமா வாழிய பண்பாடு மாயமொழி கேட்கிறதையோ தோழில் கைத்தாங்க தூக்கி தூக்கிய புண் அணிநோக மேடியர் இல்லத்தும் மேடலோ தைப்பாவாயிட்டான். மேடியர் தான் புலவர்கள், மேடியர் மேடு தமிழ் இல்லையா? மேடியர் இல்லத்தும் மேடலோ தைப்பாவாய் சொன்னான். அது எங்கே போனது கேட்டார். அவன் கேட்டான், கத்தரிக்காய்க்கு புறப்படுச்சது யாரு? இப்படி அழகா உங்க பாடு நடந்தது. ஏன் சொல்றேன்னா, மொழி என்பது பல பேருக்கு தொடர்பு சாதனம். எங்களை பொறுத்தவரை சுவாசம், ஒற்றைப்பாறை பலவங்களை பொறுத்தவரை சுவாசம் எங்களுக்கு. இந்த மொழி இல்லைன்னா நான் இல்லை, நீங்க யாரும் குரல் கிடையாது. என்ன சொல்றாங்க எல்லாரும், என்ன நீங்க யார் கூட போயிடுறீங்க? இப்ப பாச ஐம்பது அவங்க கூட்டிட்டு போனா அழைக்கிறாங்க, அதை வாழ்த்தமா போய் என்ன கேட்பாங்க. சத்தியமா வாழ்த்து. ஏன் தெரியுமா? இது பெரிய பெருகை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? தமிழ் மொழியா பேசுறாங்க, தமிழை பத்தியே பேசுறாங்க, பேசட்டும். ஏன்னா இது செய்யலைன்னா பண்பாட்டு படையெடுப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பல வேளை மொழியை சேர்ப்பதற்கும் பண்பாட்டை சேர்ப்பதற்கும் கலாச்சாரத்தை சேர்ப்பதற்கும் வந்து கொண்டே இருக்கிறது. அதை தடுக்கிறது வேண்டும் என்றால் இது வேணும். ஊர் ஊர் நடத்துங்க, தப்பே கிடையாது. ஏன்னா மொழி பத்த கூடுறீங்க. இந்த மொழி என்பது முக்கியம். இது தொடர்பு சாதனம் மட்டுமல்ல, சுவாசம். அதான் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ன பாருங்க சொன்னாரு. அவர் சொன்னாரு, சாதி ஒழித்தல் நன்று, தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. இதை இதை கவி கவிழா கவிதை செய்து கொண்டு நான் நம்புகிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். நான் கவிதை கவிதை பாடணும் இல்லையா? பதினேழாம் நூற்றாண்டுல காலமேகம் ஒரு புலவர் வாழ்ந்தார். மொழி என்பது எவ்வளவு முக்கியம் பார்த்துங்க. இந்த மொழி என்பது காலமேகம் ஒரு புலவர் வாழ்ந்தார், உங்களுக்கு தெரியும். சிலாட்ட பாடுவார், பார்த்து வாகனதி அதை பாடுவார். அவரு ஒரு போகாத இடத்துக்கு போயிருக்காரு, போகாத இடத்துக்கு போயிருக்காரு. போய் வர்றாங்க, சோர்வா வர்றாரு. சோர்வா வந்தோடனே நண்பன் கேட்கிறான், என்னய்யா போனே என்ன ஆச்சுன்னு கேட்கிறான். ஏன்டா கேட்கிற, நான் போனது ஒன்றும் நடக்கல, நான் ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல இவ்வளோ ஆகி போச்சுடா, ஒன்று விலகுடா, ஏன்னா மொழி போயிடா சொல்றான். அதாவது எந்த வேலைக்கு மொழி முக்கியம் இல்லைன்னு சொல்கிறார்களோ, மெய்ப்பாடு மெய்தான் முக்கியம், மொழி முக்கியம் இல்லைன்னு சொல்கிறார்களோ அந்த வேலைக்கு மொழி முக்கியமாக இருந்திருக்கிறது. அதான் கடவுள் சொல்றான். இப்ப சொல்றான், இவன் போயிருக்கான் ஒரு கன்னிகை வீட்டுக்கு, அவளுக்கு தமிழ் தெரியாது, இவனுக்கு தமிழ் தான் தெரியும். இவன் கண்ணேங்கிறான், அவன் ஏன் பண்ணி வருகிறான். இவன் கண்ணேங்கிறான், அவன் எந்துண்டி என்கிறான். இவன் அண்ணனேங்கிறான், குச்சுங்கிறான், ஜனகதிங்கிறான். அவன் ஒண்ணு விடிய விடிய எவன் கையில் இருந்து மாட்டான். அவன் சொல்றான், ஏமன்றி ஓடி என்றால் எந்துண்டி வசதி என்றால் தாம் இரா சொன்னதெல்லாம் தலைகளை புரியவில்லை, பூமியிலார் சூழல் முன்னே பொம்மையின் கையில் நாம் இரா பட்டப்பாட நம கையில் பாடுதானே. அவர் சொல்றான். அப்ப மொழி என்பது அதற்கு கூட தேவைப்படுகிறது. இவன் நல்லா பேசணும், அவன் பேசினா தான் அந்த மொழி அந்த கலை சுவை போடும் என்ற விஷயத்தை காலமேகம் மொழியின் மூலம் சொல்கிறார். எனவே மொழியை என்பது நீங்க மொழியை பொறுத்த இருந்தால் தாயை படுத்துகிறீர்கள். அதை விட்டுட்டு மொழியை முக்கியமாக கொடுங்கள் என்று சொல்லி நிறைவாக இந்த கவி குழுமத்திற்கு என் அன்பு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மதுரை மேலமாசி வீதியில் எம்ஜிஆர் நடந்த கூட்டம், பெரும் கூட்டம். மேலமாசி ராச சந்திப்பில் பெரும் கூட்டம். அதில் வந்து சர்வாதிகாரி காளிமுத்து அண்ணன் இருக்காங்க. எம்ஜிஆரை வாழ்த்தி பூக்கள் சொன்னார், குறிஞ்சி பூக்கள் சொன்னார். எம்ஜிஆர் அகமகிழ்ந்து போயிட்டார். நான் சின்ன பையன் கேட்டுட்டே இருந்தேன். மறுநாளே போய் நூலகம் போய் அந்த குறிஞ்சி பாடலை தேடி எடுத்து மனப்பாடம் பண்ணிட்டேன். அடுத்த மேடையில் காலிமுத்திருக்கும் சொல்லிட்டேன். அவர் முயன்று விட்டார். அவர் தான் பொற்கைப்பான் பேர் வச்சவர். முதல்ல வந்து பேர் ராஜேந்திரன். அவர் பொற்கைப்பான் சொல்ல தம்பியின் பேச்சு பாண்டியனின் வாழ்வீச்சுன்னார். நான் பார்த்துருக்கேன், பாண்டியன் மாதிரி எல்லாருக்கும் பேர் இருக்கு. பொற்கேசன் இருக்கிறார், சிலம்புல ஒரு மாதிரி பொற்கை பேசுகிறேன். அது அன்னை சொல்லி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், நீ பூக்கள் சொன்ன ரொம்ப நல்லா இருக்கு, வேற எதுவும் சொல்லுனாரு. அண்ணே நம்ம சொல்ற கிடையாது, வந்தோன்னா ஆரம்பிச்சிட்டா சொல்லுவாங்க, நிறைய பேர் கேள்வி பண்றாங்க, பண்ணிட்டு போறான். நான் சொன்னேன், நீ கேட்ட, நீ சொன்ன நூறு பேர் கேட்பேன். சங்க தமிழ் பரவ வேணும்னு சொன்னார். அதை கட்டளை ஏற்றுக்கொண்டு முக்கியமான மேடையில் சொல்வேன் இந்த வார்த்தை. இந்த கவிஞரா கவி குடும்பத்திற்கு என்னுடைய மதுரையில் வந்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காக இந்த வார்த்தை சொல்கிறேன். ஒரு புள்ள தொண்ணூத்தி ஒன்பது பூக்களை பறித்து அவருக்கு சொல்ல போகிறேன். ஒன்சன் காந்தல் ஆம்பல் அனிச்சம் தன்மைய குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வேலி தேன்மா மணிச்சிகை உரிது நாரகள் தொத்தூதல் கோவிலம் எருவரை எதிரம் சொல்லி கூவிரம் வடவளம் வாகை வான்பு குடசம் எருவை செறிவிடை மணிப்பூ கருவிடை பைனி வாணி பல்லித துறவம் பசுமணி வகுளம் பல்லித காயா இருமலர் ஆகிய இளைஞர் சூழல் குறிஞ்சி கூடை கூர்நர் வேந்தை குருகிலம் மருதம் விருப்பும் கோபம் கோபம் திலகம் திலகம் பாதி செருந்தி அதிகள் பெருந்தன் சம்பவம் கரந்தை குழவி கடிகள் களிமா தில்லை பாறை கல்லிவர் முல்லை குள்ளை குடகம் சிறுமா ரோடம் வாழை வள்ளி ஈழல் நெய்தல் தாரை தாதோ கொட்டா தாமரை ஞானம் பப்புல் கருதல் கொபடி சேரல் செம்மல் சிறுசம் முருகை கோவல் கேகை குக்கூந்து கருவை காஞ்சி மணிக்குள் கல்லுமனைதல் பாங்கர மராபல் பங்கு நரக்கம் ஈர்க்கை இளமம் தும்பின தொப்பை அங்கமராத்தி நெடுமுடியவரை பகந்தை பாசம் மக்கூர் பிந்தி வஞ்சி புத்திரம் சுந்தரவாரம் தும்பை துழா சொப்பு தொன்னை நந்தி நரவம் நடக்கும் நாகம் பாரம் தீரம் பைப்பும் நிறுத்தி ஆற ஆரம் கண்டை கடிதம் ஒன்றை நடத்தம் நாங்கள் நன்கர் மாயிரம் வந்து நேர்ந்து புதல் சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சங்க புகழோடு என் அன்பு என்று புத்தகத்தை மாலை கட்டி கவி குடும்பம் தோன்றுகிறேன். கவி குடும்பம் வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வணக்கத்தை பயந்தவர்களும் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நன்றி.
தமிழ் மீது உங்கள் தமிழே எங்கள் முன் வந்து அழகாக பேசியிருக்கோம் ஐயா, உங்களுக்கு தலை வணங்குகிறோம் ஐயா.
மிக அழகாக அற்புதமாக நமக்கு தேவையான விஷயங்களை நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஐயா பாண்டியன் ஐயா அவர்கள் கூறியது போல தமிழ்தான் நம் பேச்சாக இருக்க வேண்டும், தமிழ்தான் நம் மூச்சாக இருக்க வேண்டும். உண்மைதானே? அவ்வளோ அற்புதமா சொன்னாங்க. ஐயாவிற்கு மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து நம்மளோட நன்றிகளை நன்றி காணிக்கையா நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிதான் நம்ம சொல்லணும். கவியரங்கம் என்பது தமிழின் பாரம்பரியமான கவிதைகளின் அழகையும் அதன் ஆழமான கருத்துக்களையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. கவி கவிதை என்பது மனதை தொட்டு உணர்வுகளை எழுப்பும் ஒரு கலை வடிவம். நம்மிடையே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள பொற்கை பாண்டிய ஐயா அவர்களை சிறப்பு செய்கின்ற அற்புதமான தருணம். நம்முடைய கவிநிலவு குழுமத்தின் நிறுவனர் சு மாணிக்கம் ஐயா அவர்களை சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சார் கொஞ்சம் பாருங்க சார். சார் கொஞ்சம் சார் இங்க பாருங்களேன்.
இப்போது கவியரங்கம், முதல் கவியரங்கம் நடைபெற இருக்கிறது. முதல் கவியரங்கத்தில் நடுவர் அவர்கள் தமிழக அரசின் பரிசு கவிஞர் திரு முல்லை பாண்டியன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் கல்பனா மேம் மற்றும் அவர்களை இந்த நிகழ்வை, இந்த அற்புதமான நிகழ்வை கண்டுகளிக்குமாறு அன்போடு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கவிஞர் அருவிதாசன், கவிஞர் வடகை நேசன், கவிஞர் ஆரூர் முருகன், கவிஞர் அங்காடி சேகர், கவிஞர் சிவ இமய சிவன், கவிஞர் வீரமைதி, கவிஞர் சந்தானலட்சுமி, கவிதாயினி வான்மதி, முனைவர் கோ ஜான்சி அவர்கள். மற்றொரு நம்மிடையே இந்த இனிய நிகழ்விற்கு அழைத்து பொற்கை பாண்டியன் ஐயா அவர்களை அழைத்து வந்து எங்களுக்கு சிறப்பு செய்த என் அருமைக்குரிய அண்ணன் திரு ஈஸ்வரராஜா ஐயா அவர்களுக்கும் சிறப்பு செய்யுமாறு நம்முடைய கவிஞர் குழுமத்தின் நிறுவனர் சு மாணிக்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சார் இங்க பாருங்க சார். சிஸ்டர் நீங்க பாருங்களேன். வீடியோ.
நம்முடைய கவிநிலவு குழுமத்தின் நிறுவனர் சு மாணிக்கம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஒரு படத்தை கைத்தட்டல் கொடுத்துடலாமே.
சார் இங்க பாருங்க சார்.
மிக்க நன்றி அண்ணா. தாங்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கிறது. நன்றி நன்றி. நம்முடைய கவிநிலவு குழுமத்தின் செயலாளர் திரு நாகா அவர்களை அன்போடு மேடைக்கு ஆண்டறிக்கை வாசிப்பதற்கு அன்போடு அழைக்கிறோம்.
மதுரை மண்ணுக்கும் அன்னை தமிழ் அன்னைக்கும் வணக்கம். கவிநிலவு இணைய வானொலி மற்றும் கவிநிலவு குழுமம் ஆண்டறிக்கை இனிதே துவங்குகிறது. வானொலி கவிநிலவு இணைய வானொலி தொடங்கி இந்த மாதத்துடன் ஒரு ஆண்டுகள் ஆகிறது. ஒரு ஆண்டு ஆகிறது. வானொலியின் வாயிலாக அறிவும் கலைகளையும் வளர்ந்த வளர்க்க தொடர்ந்து சேவை செய்து வருகிறோம். பல்லாயிரக்கணக்கானோர் நமது வானொலியை கேட்டு மகி மகிழ்ந்து வருகின்றனர். பல்வகை திறமையாளர்கள் நமது வானொலியின் தொகுப்பாளர்களாக உள்ளனர். கவிநிலவு இணைய குழுமத்தின் நிறுவனர் சு மாணிக்கம், செயலாளர் பாவலர் நாகா, பொருளாளர் சிவசக்தியா, ஒருங்கிணைப்பாளர் சித்ரா தேவி, விளம்பர மேலாளர் சிவ அருண் இவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். நாள்தோறும் பக்தியில் தொடங்கி அறிவியல், நாட்டு நடப்பு, மருத்துவம், இலக்கியம், பொழுதுபோக்கு என்று பல வகையான செய்திகளை வானொலி மக்களுக்கு கொண்டு சேர்த்துள்ளது. அடுத்ததாக கவிநிலவு இணைய குழுமம் மேலும் புதியதொரு முயற்சியாக கும்மிப்பாட்டு பட்டிமன்ற குழு, வாரந்தோறும் இணையதள கவியரங்கம், கலையோடு விளையாடு குழுமம், கவிநிலவு பதிப்பகம் தொடங்கி இன்னும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. கும்மிப்பாட்டு குழு கோவில் திருவிழாக்களில் தூத்துக்குடி பகுதிகளில் சிறப்பாக இன்னும் நடைபெற்று வருகிறது. வெற்றிகரமாக முதல் பட்டிமன்றம் தூத்துக்குடியில் தூய தமிழ் பற்றாளர் கவிச்சிங்கம் சித்தார்த்த பாண்டியன் ஐயா அவர்களின் தலைமையில் அருமையாக நடைபெற்றது. இரண்டாவது பட்டிமன்றமாக இங்கு திரைப்பட நடிகர் திருப்பூர் கவிநிலவான் தலைமையில் நடைபெற உள்ளது என்பதை பெரும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இணையவழி கவியரங்கம் பல்வேறு ஆளுமைகளின் தலைமையில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கவியரங்கம் நடத்தியிருக்கிறோம். மேலும் தொடர்ந்து வாரந்தோறும் நடத்தி வருகிறோம். கலையோடு விளையாடு எனும் தலைப்பில் நமது பண்பாட்டு கலைகளான பறையாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், சாட்டை குச்சியாட்டம், களியலாட்டம், மல்லர் கம்பம் போன்ற கலைகளை ஊக்குவிக்கும் விதமாக நேரடி நிகழ்வில் ஏற்பாடு செய்து கலைகளை வளர்த்து வருகிறோம். கவி அடுத்ததாக கவிநிலவு பதிப்பகம். பதிப்பகத்தின் வாயிலாக இதுவரை நான்கு கவிதை நூல்கள் வெளியிட்டுள்ளோம். ஒன்று உல்லாச காதல் கவிதை தொகுப்பு நூல், அடுத்து சில்லுக்கருப்பட்டி கவிதை தொகுப்பு நூல், சந்தன தென்றலே கவிதை நூல், வீரம் பேசும் விழிகள் கவிதை நூல் போன்ற நூல்களை வெளியிட்டுள்ளோம். மேலும் இன்று கவிஞர் ரம்ஜான் அவர்களின் விடியல் விதைகள் எனும் கவிதை நூலும், கவிஞர் முனியாண்டி அவர்களின் கடலை களவாடுமா கரைகள் எனும் கவிதை நூலும் சற்று நேரத்தில் வெளியிட உள்ளோம் என்பதையும் பெரும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் நம்ம குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெரும்பாலும் எந்த நிதியும் கிடையாது. நம்மளே வந்து முயன்றுதான் இந்த பெரிய பெரிய ஆளுமைகளை கூப்பிட்டு இந்த கவியரங்கம், பட்டிமன்றம், நம்மளுடைய பாரம்பரிய பண்பாட்டு கலைகளை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போது கவியரங்கம் தொடங்க இருக்கிறது. கவி வாசிப்போர், கவி பாடுவோர் அனைவரும் மேடைக்கு வரவும். கவிஞர் அங்காடி சேகர், கவிஞர் சிவ இமய சிவன், கவிஞர் வீரமைத்தி, கவிஞர் சந்தானலட்சுமி, கவிதாயினி வான்மதி, முனைவர் போ ஜான்சி. கவிஞர் கவி பாட இனிதே துவங்குகிறது கவியரங்கம். இனி நடுவர் கையில் இந்த கவியரங்கம் கவி பாட அமைகிறது.
ஒளிபெருக்கி தம்பிக்கு ஒரு கோடி வணக்கம். அரங்கில் அமர்ந்திருக்கின்ற கவி நிலவு கலை இலக்கிய உறவுகளே, தொகுப்பு உரை வழங்குகின்ற அருமை சகோதரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த கைகூப்பு. பாண்டியன் நான் படையோடு வந்திருக்கிறேன். பாண்டியன் நான் படையோடு வந்திருக்கிறேன். பயப்பட வேண்டாம். பாட்டு படையோடு வந்திருக்கிறேன். பாட்டு படையோடு வந்திருக்கிறேன். அன்னை தமிழே, என்னை என்றும் அவை முன்னர் வைத்தவளே, எனக்கு ஆகாயத்தில் தூளி கட்டி தாலாட்டு பாடி அழகு பார்த்த தாயே, என் எழுத்துக்களை என்றும் சூரியனின் தோள்களில் ஏற்றிவிட்டவளே, இந்த அவையில் வந்த உன் மைந்தனை வாழ்த்துவாய் அம்மா. நல்ல நல்ல பாட்டு பாட முல்லை பாண்டி வந்தேங்க. இங்க நல்ல நல்ல பாட்டு பாட முல்லை பாண்டி வந்தேங்க. நான் சொல்ல போற பாட்டை கொஞ்சம் துள்ளி வந்து கேளுங்க. நாங்க சொல்ல போற பாட்டை கொஞ்சம் தள்ளி வந்து கேளுங்க, பாட்டை கேட்டு படிப்படியா கொட்டுங்க. நீங்க எங்க பாட்டை கேட்டு படிப்படியா கொட்டுங்க, காசை கொட்டுங்க. ஆனா காசு இல்லாட்டி கையையாவது கொஞ்சம் தட்டுங்க. கலையோடு விளையாடும் கவி நிலவு, என் கண்ணுக்குள் புகழ்பாடும் புதுவரவு, மலை மேலே பவனி வரும் வெண்ணிலவு, வலை வீசி பிடித்திட்டேன் வண்ணக்கனவு. மாணிக்கம் அவர்களே, அந்த தூத்துக்குடியில் வலை வீசி பிடித்திட்டேன் வண்ணக்கனவு. அவர் அலை வீசி இருக்கிறார் மாணிக்கம், நான் வலை வீசி பிடிக்கிறேன். அலையலையாய் வந்தமர்ந்த நீங்கள், அலையலையாய் வந்தமர்ந்த நீங்கள் அன்பின் வரவு. அழைத்திட்டார் மாணிக்கம். மாநகரில் விழா எடுக்கும் மாணிக்கம், கலைஞர்களையும் கவிஞர்களையும் கைகூப்பி அழைக்கும் மாணிக்கம். காலமெல்லாம் காலமெல்லாம் நாம்.